அடுத்த நேர் ஜெகதீஷ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஜெகதீஷ் ராதாகிருஷ்ணன் இணைப்புல இருக்கீங்க.
வா வா ஊ ஹா ஊ ஹா ஹா.
Hello sir.
ஆ, Bhargavi, ஆ, தம்பி நம்ம ஜெகதீஷ்ட பேசுறது, அதுக்கப்புறம் பார்கவி கிட்ட பேசுவோம். ஜெகதீஷ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
ஜெகதீஷ் சார் வணக்கம். வாழ்முறை எங்கேருந்து கூப்பிடுறீங்க
சார் கோயம்புத்தூர்ல இருந்து சார்.
ஜெகதீஷ்? எந்த ஜெகதீஷ்? நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் இருக்கீங்களா?
சார் நம்ம சார் நம்ம வ- இந்த ஃபங்க்ஷன் வந்திருந்தோம் சார். போட்டோ எடுக்கும்போது கூட என் பேர் சொல்லியிருந்தேன் சார், ஜெகதீஷ் கோயம்புத்தூர்னு சொல்லியிருந்தேன்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அம்மா கூட வந்திருந்தேன் சார்.
இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன் சார்.
சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்றேன் sir, Bajaj Allianz life insurance கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்
சூப்பர், வெரி குட். உங்களுக்கு கால் ஏதாவது ப்ராப்ளம் உண்டா ஜெகதீஷ்?
சார். காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலர்ஜி மாதிரி ஒரு டூ இயர்ஸாக இருக்கு சார்.
உங்களுக்கு கால் ப்ராப்ளம் உண்டு சார். ஓகே, உங்கள் கேள்வி என்ன சார்? சரிங்க, note the point.
Ah sir.
Sir இப்ப சொல்ல வந்து கரெக்டா.
சரி, நம்ம அப்புறம் பேசிக்கலாம், சரக்கு அடிக்கும்போது பேசுவோம்.
சார் அம் அம்மா அம்மாவோட வந்திருந்தேன் சார் அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு.
ஆ, அம்மா பேர் என்ன சார்? அம்மா பேர் என்ன?
சரோஜா.
சரோஜா. ஓகே. நீங்கள் ஏதாவது ஃபேஸ்புக்கில் ஏதாவது கமெண்ட் போட்டிருந்தீங்களா?
ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் சார், அம்மாவோட ஃபோட்டோ. இல்லை நான் வந்து என்னோட ஃபோட்டோ போட்டு நல்லா இருந்தது ஃபங்க்ஷன் நல்லா இருந்தது சொல்லி கமெண்ட்.
அந்த நீங்கள் குண்டா நல்லா ஸ்டவுட்டாக இருந்தீங்க நீங்கள்.
ஆமா சார், இப்போ கூட இப்போ கூட நான் வந்து இந்த போட்டோ கூட நான் வச்சிருக்கேன் சார். நம்ம அன்னைக்கு ஃபங்க்ஷன் எடுத்த போட்டோ தான் வச்சிருக்கேன்.
இல்லை இல்லை, நான் அந்த அந்த ஃபோட்டோ நான் பார்த்தேன் நேற்று. ஏதோ நேற்று வந்து ஃபேஸ்புக்கில் ஏதோ போட்டிருக்கீங்க நீங்கள், அந்த கமெண்ட் போட்டிருக்கீங்க. நல்லா இருந்தது, சாப்பாடுலாம் போட்டிருந்தீங்க.
ஆமா சார், ஆமா சார், நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன்.
ரொம்ப நன்றி. சாப்பாடு நல்லா இருந்தா சார்? அங்கே நல்லா இருந்தா ஜெகதீஷ்?
சூப்பரா இருந்துச்சு சார், சூப்பரா இருந்தது, சூப்பரா இருந்தது சார்.
ப்ரோக்ராம்லாம் எதுவும் கன்ஃபியூஷன்ஸ்லாம் கிடையாதுல்ல?
இல்ல சார், அதாவது நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இருந்து இந்த டுவெண்ட்டி ஒன் கோயம்புத்தூர்ல ஒரு கேலண்டர் ஃபங்க்ஷனுக்காக ராம் நகர்ல நம்ம இதுல இருந்து வாங்கியிருந்தேன் சார்.
ஆ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்றது நேற்று தான் சார், அதாவது சண்டே தான் சார்.
சரி,
ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார்.
அம்மாக்கெல்லாம் புடவை கிடைச்சதா?
கிடைச்சிது சார், அம்மா வந்திருந்தாங்க, புடவை கிடைச்சிது சார். அம்மாவும் இருக்காங்க, ஒரு வார்த்தை பேசலாமா சார்?
ஆ கொடுங்க.
வணக்கம்ங்க.
வணக்கம் சரோஜாம்மா, வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
சிறப்பு.
உங்கள பார்த்தது மிக்க மகிழ்ச்சிங்க.
உங்கள்கிட்ட நான் எனக்கு முகம் எனக்கு பண்ணல. உங்கள் தம்பி வந்து ஜெகதீஷ் வந்து எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சதுனால எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த கமெண்ட்டை பார்த்ததுனால மேபி வாய்ப்பு கிடைக்குமா நமக்கு திருச்செந்தூரில் வந்து இனிமேல் ஒன்றும் ஃப்ரீ தானே, எனக்கு ஒன்றும் பெரிய வேலை கிடையாது எனக்கு.
ஆமாங்க. ஆ.
சரி, நான் அதனால் வந்து நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும். நம்ம திருச்செந்தூரில் ஏதாவது பார்த்தீங்கன்னா கட்டாயம் சொல்லுங்கள், கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தூர்லேருந்து கனிமொழின்னு ஒருத்தவங்க வந்தாங்க, சாரி பவானிலேருந்து. அவங்க எப்போவுமே சுடிதார் போட்டு திடீர்னு புடவை கட்டு வந்தாங்க. எனக்கு ஆளே தெரியல எனக்கு. ஸோ அதனால் வந்து நான் மறந்துட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க.
சரிங்க.
எனக்கு ஞாபகப்படுத்திங்கன்னா ஜெகதீஷ், சரோஜா, கோயம்புத்தூர்னா ஞாபகம் வச்சுப்போம்மா, சரிங்களா?
ஆ சரிங்க. ஆ சரிங்க, சரிங்க, சரிங்க.
நம்ம நிச்சயமாக மீட் பண்ணுவோம். நீங்கள் சரோஜா, நீங்கள் நல்லா உங்கள் அப்பா எதுவும் டீச்சர் கவர்மெண்ட் வேலையில் இருந்தாரா?
அ அப்பா இல்லைங்க இல்லைங்க, அப்பா இல்ல.
இல்லை இல்லை அது கேட்கலம்மா. உங்களை வந்து ரொம்ப அதாவது ஒரு அஞ்சு குழந்தைகள் வீட்டில் இருந்தால் தான் இப்படி வளர்ப்பு இருக்கும். உங்க கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர்?
நான் ஒரே பொண்ணுங்க. ஆனா வந்து எங்க பெரியம்மா பொண்ணுங்களோட தான் நான் வளர்ந்தேங்க, அஞ்சு பேத்து கூட.
அஞ்சு பேர் குழந்தைங்க இருந்தால் தான் இப்படி வளர்ப்பு இருக்குமா? அப்படி உங்கள் அப்பா டீச்சர் இல்லை அப்படின்னா இதுதான் விஷயம். ரொம்ப ரொம்ப ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க சரோஜம்மா உங்களை.
ஆ சரி. ஆ சரிங்க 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 சரி.
ரொம்ப நல்லா இருப்பீங்க. It means என்ன, நீங்கள் நல்லா வளர்ந்துருக்காங்கன்னா உங்கள் பிள்ளை நல்லா இருக்குமா?
ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம், நீங்கள் பழனி வந்து ரொம்ப விசேஷமான கோயிலாக இருக்குமா. அதே போல் உங்கள் பையனை மட்டும் குருவாயூர் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ரெண்டு மாதம் மூணு மாதம் சொல்லி குருவாயூர் போயிட்டு வர சொல்லுங்கம்மா.
ஆ சரிங்க சரிங்கப்பா சரிங்க சரிங்க.
டூ வீலர் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்ட சொல்லுங்கள். அவருக்கு வண்டியில் ப்ராப்ளம் உண்டுமா.
ஆ ஆ சரி சரிங்க சரிங்க சரிங்க.
சரிங்களா? நன்றி சரோஜாம்மா, வாழ்க வளமுடன்மா.
ஒரு நிமிஷங்க.
ஆ
சார், ஒரே ஒரு கேள்வி சார்.
Yes sir.
Sir, இப்போ நம்மளோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல தான் மேரேஜ் ஆச்சு.
சரி.
ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா லீகலா டிவோர்ஸ் அவரு தான் ஃபைல் பண்ணியிருக்காரு.
இல்லை அதான் சார் உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, நான் ஒரு சின்ன லாஜிக் தான் சார். உங்களுக்கு கால் ப்ராப்ளம்னு கேட்டேன், அப்புறம் வண்டி இப்போ அம்மா கிட்ட சொன்னேன் நான், உங்கள் வீட்டில் ப்ராப்ளம் இருக்குது சார் வடமேற்கு. எங்கள் டீமில் யாராவது இருப்பாங்க சார், அங்கே Sai Siva, Shanmugavel sir, Shanmuga Sakthivel sir, யாராவது நீங்கள் கூப்பிட்டு பார்த்துங்க.
okay.
வாஸ்துல நம்பிக்கை இருந்ததுன்னா. ரெண்டாவது வந்து தம்பி தான் தவறு சார், அந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் கிடையாது சார்.
சரிங்க சார், சரிங்க.
ஆமாம், அது எப்படி நீங்கள் சால்வ் பண்ணணுமோ பண்ணீங்க. உங்களுக்கு டைவர்ஸ் நடக்கணும், அது வந்து அந்த ப்ராப்ளம் சீக்கிரம் சால்வ் ஆகணும்னா குருவாயூர் தான் டெம்பிள் சார்.
சரிங்க சார், சரிங்க sir.
நன்றி சார், வாழ்க வளமுடன். Thank you thank you thank you.
Thank you sir, thank you sir, thank you,
Sarvam Krishna அர்ப்பணம்.
அழைப்பிற்கு நன்றி.
thank you madam.
அட்மின், அடுத்த நேயர் பத்மினி கனெக்ட் பண்ணுங்க.
சரியா, இப்போ நீங்கள் கேட்கணுமே, எப்படி நீங்கள் அஞ்சு குழந்தையோட பிறந்தீங்கன்னு கேட்குறீங்க, அது கேட்கணுமே.
அவங்களுக்கு அப்புறமா பார்கவி. ஆமா சார், ஆனா நீங்க சொல்ல மாட்டீங்க சார்.
ஸோ எனக்கு இந்த கோவிந்தன், இந்த திருட்டு கோவிந்தன் மேலே தான், சரி கையில் கோவிந்தன் மேலே தான் கோவம் இருக்குது எனக்கு. எல்லாத்தையும் திருடிடுறான் சார் ஞாபகம் அந்த பயவுல. அவன் அந்த மனோகர் என்னை பேச லெஃப்ட் ரைட் நான் விட மாட்டாங்க. நான் தூங்கி எழுந்தேன்னா அதை காப்பி பண்ணிடுறாங்க.
சார், இந்த கால் வலியும் எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க? கால் ப்ராப்ளமும் அதுவும் எனக்கு பயங்கர ஆச்சரியம் சார்.
சும்மா அடிச்சு சரண்யா, ஒரு மனுஷனுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் எவன் இருப்பான் சொல்லுங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் பேசுங்கன்னா சரண்யா உங்க மனசு ரொம்ப வலிச்சிருக்கும் அப்படின்னு கேட்டேன்னா, ஆமாம் சார் என் மாமியாரெல்லாம் ஒரே மனசு வலின்னு சொல்ல மாட்டீங்களா?
சார் கரெக்டா கால் எப்படி சார் சொன்னீங்க? கண்டிப்பா சார். சார் அப்படி இல்ல சார், அவரு கரெக்டா நீங்க காலுன்னு கிறிஸ்டல் கிளியரா சொன்னீங்க. அதான் சார் எனக்கு ஒரு ஆச்சரியம்.
அடிச்சு விட வேண்டியதான் சரண்யா, அவ்வளோதான் சரண்யா. நம்ம குஜராத் கலைவாணன்கிட்ட சொன்ன மாதிரி தான், அவ்வளோதான்.
வாய்ப்பே இல்ல சார். நீங்க சார் நீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க சார், கண்டிப்பா எனக்கு தெரியும் சார்.
சரி சரண்யா, அடுத்த பார்கவின்னு ஏதோ சொன்னீங்களே
Yes sir, yes sir. Padmini இணைப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் நிகழ்ச்சி நிறைவு நேரா பார்கவிட்ட பேசலாம். பத்மினி, ரொம்ப நேரமா ரிக்வெஸ்ட் கேட்டுட்டு இருக்கீங்க, பேசுங்கம்மா.
பத்மினி, போன வாரமே இவங்க கனெக்ட் ஆனாங்களே.
பத்மினி. ஆ அவங்க ரொம்ப நேரமா ரிக்வெஸ்ட் கேட்டுட்டு இருக்காங்க சார். பத்மினி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே ஓகே, இன்றைய நிகழ்ச்சி நிறைவு நேர் பார்கவிட்ட பேசிடுவோம். பார்கவி பேசுங்க. பார்கவி Chandranathan.
சார் வணக்கம். Yes sir,
Bhargavi Bhargavi வணக்கம், வாழ்க.
ஆ ஆமாம் மேம்.
எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
வணக்கம் சார், என்னோட பேர் பார்கவி. நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
பெரம்பலூர் எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
பெரம்பலூர் பசம்பலூர் சார்.
பசம்பலூர். சரிம்மா, உங்கள் கேள்விம்மா.
சார் நான் சின்ன நான் சின்ன வயசுலேருந்தே நல்லா அகாடமிக்ஸில் நல்லா தான் இரு இரு பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்கள் எதாவது அரசாங்க வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா?
பட் எங்கள் ஆமாம் சார், அதே தான்.
நிச்ச நிச்சயமாக நடக்குமா.
சார் எப்படி சார்?
சும்மா அடிச்சு பார்கவி,
சொல்லுங்க சார்.
சும்மா அடிச்சு விட வேண்டியதா என்ன பார்கவி, கரெக்ட் தானே?
சான்ஸே இல்ல சார்.
இல்லை சார், நீங்க அடிச்சு விடுற ஆள் கிடையாது சார், அடிச்சு விடுற ஆள் வேற சார்.
கரெக்ட்.
உங்களுக்கு நிச்சயமாக கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர் எழுதுங்க, அப்புறம் group three, group two, group ஒன்று, நீங்கள் நீங்கள் என்ன எய்ம் பண்ணாலும் அது நடக்கும் பார்கவி. நீங்கள் வந்து விமன் வித் மிஷன்மா. நீங்கள் வந்து சாதிக்காமல் சாக மாட்டீங்க. எழுதி வச்சுங்க, மார்க் my words, கீழே அண்டர்லைன் போட்டுங்க, போல்டாக வச்சுங்க அதை,
கண்டி thank you sir.
சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு
இல்லை சார், ஏன்னா ஏன்னா ஏற்கனவே ரெண்டு நல்ல ஜாப் கிடைச்சிச்சு.
ஆ
அது அன்ஃபார்ச்சுனேட்டாக நான் வந்து அதை விட்டுட்டேன், அதை கண்டினியூ பண்ண முடியல என்னால்.
இல்லைம்மா, அதெல்லாம் மேட்டர் இல்லை. நீங்கள் வந்து you will reach ஹைட்ஸ்மா. நீங்கள் அப்துல் கலாம் எப்படி உச்சத்தை தொட்டாரா, ஜனாதிபதின்ற உச்சத்தை, உங்கள் வாழ்க்கையில் எது உச்சம்ன்றது கடவுள் நினச்சிருக்கா அந்த உச்சத்தை நீங்கள் கட்டாயம் தொடுவீங்கம்மா. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் தான் உங்களுக்கு சாமிம்மா, எழுதி வச்சுங்க.
எங்க எங்க அம்மா வீடு குலதெய்வம் சார் Siruvachur Madurai.
அவ்வளோதான். அந்த Madurakaliamman உங்களை அடுத்த கட்டம் நகர்த்துவார். You mark my words. Okay, thank you my dear sister, thank you.
Thank you thank you so much sir. Thank you sir.
அழைப்பிற்கு நன்றிமா. சார், நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு நம்ம வந்தாச்சு சார். டிப் ஃபார் the டே எங்களுக்காக ஒரு விளக்கம்.
சரியா, ஒரே ஒரு இந்த அந்த பத்மினி யாரோ இருந்தீங்களா, பாவம் எதுக்கு அவங்கள போய் கஷ்டப்படுத்தி. பத்மினி இருக்காங்க,
ஆ yes sir, yes sir. Admin Padmini connect ஆகுறாங்களான்னு பாருங்க. பத்மினிமா, பத்மினிமா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. அவங்க சிக்னல் சார்.
பேட் மீனிங் வேற யாருமே இல்லை சரண்யா.
அட்மின் இன்னொரு ஒரு நேர் கனெக்ட் பண்ணுங்களேன். குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. குமார், குமார் இணைப்புல இருக்கீங்க. ஓகே, அடுத்த நேர் கனெக்ட் பண்ணுங்க. பழனிசாமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. பழனிசாமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம்.
ஐயோ, திருமதி பழனிசாமியா?
பேசுங்கம்மா.
ஹலோ.
திருமதி பழனிசாமியா?
இல்லைங்க சார், எங்க ஹஸ்பண்ட் தான் சார் பண்ண அப்படி.
அதாம்மா திருமதி பழனிசாமியான்னு கேட்டேன்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஆமாம், உங்கள் உங்களை உங்கள் உங்கள் படம் பார்த்துருக்கேம்மா, நல்லா இருந்ததுமா.
அவர் பேர் சொல்லிட்டாரு
உங்கள் கணவர் நல்லா நடிச்சிருந்தாருமா. உங்கள் பேர் என்ன?
சார். உங்க கூட கோயம்புத்தூர்
உங்கள் பேர் என்னம்மா?
சார் லலிதா பழனிசாமி.
லலிதா பழனிசாமி. லலிதான்ற பேர்லாம் ஆச்சரியமான பேர் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு. கோயம் ப்ரோக்ராம் வந்திருந்தீங்களா?
ஆமாங்க சார், வந்திருந்தோங்க சார்.
எந்த ஏன் நல்லா இருந்ததாம்மா?
நாங்க போட்டோ எடுத்தோங்க சார். உங்க கூட உங்க கூட நின்று போட்டோ எடுத்தோங்க சார்.
ஆ என்னம்மா? ஓகே, மகிழ்ச்சி. நல்லா இருந்தா ப்ரோக்ராமு?
நல்லா இருந்துச்சுங்க சார். நான் முப்பத்தி ஆறு வருஷத்துல அந்த உணவு நல்லா இருந்துச்சுங்க சார்.
ஐயோ, அவ்வளோ மோசமாக இருந்தது.
இல்லைங்க சார், அப்படிலாம் இல்லைங்க சார். நீங்க சொன்ன மாதிரி அந்த மீன் ரோஸ்ட் மாதிரி இருந்துச்சுங்க சார். அந்த இது.
மகிழ்ச்சி. மட்டன் சிக்கன் நல்லா இருந்ததாம்மா?
சார், என்ன பேசுறதுனே தெரியல சார்.
டைம் பேசுறதுனால அந்த பேசுறல என்னோட உங்களோட சார் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறதுனால என்ன பேசுறதுன்னே தெரியலைங்க சார்.
என்னம்மா என்னம்மா நீங்கள், நான் உங்களை ரொம்ப விரும்புகிறேன், உங்களை நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்லாம் பேசலாமே. லலிதா லலிதா ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
சார் சொல்லுங்க சார்.
உங்கள் கணவர் என்ன பண்ணுறாரு லலிதா?
சார் பகுதி பகுதி நேர ஆசிரியரா இருக்கிறாங்க சார்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா?
சார் வீட்டுல விவசாயம், மாடு பார்த்துட்டு இருக்கிறேங்க சார். அப்புறம் செக்கு போட்டிருக்கிறோம் கடலை நாங்களான்ட்டு.
நீங்கள் இல்லைம்மா, உங்கள் கோயம்புத்தூர்ல எங்கே இருக்கீங்க லலிதா?
சார் நான் கோயம்புத்தூர்லைங்க சார், அந்தியூர், ஈரோடு மாவட்டம்.
சூப்பர்மா, வெரி குட். உங்கள் உங்கள் ஊரில் பாலகுருநாத சாமின்னு ஒரு கோயில் இருக்குது சார்னியா.
Yes sir.
அந்த கோயில் வந்து சிதம்பரத்துலேருந்து பிராமணர்கள் வந்து தூ வந்து இவங்க முஸ்லீம் படையெடுப்பப்ப பயந்து கொண்டு வந்த சாமி அது.
ஆமாங்க
Okay sir.
அந்த பாலகுருநாத சாமி அது வந்து அந்தியூர் குதிரை வந்து குதிரை ஒரு சந்தை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சந்தை, உலக ஃபேமஸான சந்தை சரண்யா.
சார், குருநாத் சந்தைங்க சார்.
இந்த பாலகுருநாத சுவாமி கோயிலுக்கு ஈக்குவலண்டா தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் ஒரு கோயில் கிடையாது சரண்யா.
Super sir.
ஆமாங்க
Okay sir.
அதில் ஒரு பெரிய சூட்சமம் ஒளிந்திருக்கு. அது நிறைய பேருக்கு அந்த பாலகுருநாத சாமி குலதெய்வம் சரண்யா. என்கிட்ட அந்த கோவிலுடைய பழைய புக்கு ஒரு ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்கு என்கிட்ட.
Super sir. Okay sir.
அது நான் ரொம்ப விசேஷமான கோயில். அப்போ பாலகுருநாத சுவாமி அப்படின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னா, இவங்க பொதுவாகவே இப்போ இவங்க இவங்க பேசுகிறாங்க இல்லையா Lalitha, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபிகர்னு அர்த்தம்.
Yes sir.
பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, போல்டாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. ரொம்ப அந்த அந்த வட்டாரத்து மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா
சார். இப்ப நான் வியாபாரத்துக்கு வந்திருக்கேங்க சார், மேல்மருவத்தூர் கோயில் இருக்கிறேங்க சார்.
என்னம்மா என்னம்மா
வியாபாரத்துக்கு வந்திருக்கிறேங்க சார், மேல்மருவத்தூர் கோயில்.
என்ன வியாபாரத்துக்குமா?
சார் தேங்காய் இருமுடிக்காய் டெண்டர் எடுக்கிறேங்க சார்.
ஓ, அங்கே எடுத்துருக்கீங்க,
ஆமாங்க சார். இப்ப இங்க வெளியில உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேங்க சார்.
சூப்பர். எனக்கு எனக்கு அந்த பிஆர்ஓ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுமா, கண்ணன் சார்லாம்.
நான் கனெக்ட் ஆகும்னு நினைக்கவே இல்லைங்க சார். சார் ரொம்ப சந்தோஷம் நீங்க சொன்னீங்க அன்னைக்கு நம்ம
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் மேல்மருவத்தூர் கோயில் ஏதாவது ஹெல்ப்னா என்கிட்ட சொல்லுங்கள் நீங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேம்மா நான்.
சார் கண்டிப்பா எனக்கு ஹெல்ப் தேவைப்படுதுங்க சார். நான்
ஆமாம், நீங்கள் சாய் சிவா கிட்ட தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு ஷூராக ஹெல்ப் பண்ணுறேன். என் ஃப்ரெண்டு அனந்த் இருக்காப்புல, நல்ல அவங்க.
சார் நான் லைஃப்ல business மேன் ஆகணுங்க சார்.
அதான் நான் சொல்லிட்டேன் லலிதா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபிகர்னு சொல்லிட்டேன்ல பாருங்க. இப்போ நீங்கள் யார் உங்கள் கூட இருக்கா லலிதா இந்த தேங்காய் எதுக்கு?
எங்க வீட்டுக்காரர் தான் சார் எப்பவுமே கூட இருப்பாரு.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா சரண்யா, அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு தைரியமாக வந்து மேல்மருவத்தூர் இருக்காங்க பார்த்தீங்களா.
எஸ்
இந்த குணாதிசயம் வந்து கொங்குல மற்ற பெண்களுக்கு கிடையாது சரண்யா.
எஸ் சார். எங்க பெண்ணு ஒண்ணு அப்படி சின்ன பொண்ணு தான், தனியா இருந்துக்கோ அப்படின்னு சார். பிருந்தான்னு
யாரும்மா
பொண்ணு ஒண்ணுங்கிற அப்படின்னு சார், வீட்டுல தனியா இருந்துக்கோ அப்படின்னு சார். நீங்க போயிட்டு வாங்க, நான் எங்களுக்கு தைரியம் கொடுப்பாங்க.
சரண்யா? பார்த்தீங்களா சரண்யா, இவங்களுக்கு உங்களுக்கு வயசுனா முப்பத்தாறு வயசாம்மா?
எஸ் சார். ஆமாங்க சார்.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க, அதை வச்சு நான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து முப்பத்தாறு வயசுனா இவங்களுக்கு இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் கூட பன்னெண்டு வயசு பதினாலு வயசு இருக்குமா பொண்ணுக்கு?
ஆமாங்க சார். ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார். இப்பதான் சார் ஐப்பசியில பதினஞ்சு பிறந்தது.
ஆமாம் சரண்யா. அப்போ அந்த பொண்ணு பாருங்க, வயசு பொண்ணு, சமைஞ்ச பொண்ணு, நீ போயிட்டு வான்னு சொல்கிறாங்கன்னா அதுதான் அந்த அந்தியூருடைய சூட்சமம் சரண்யா.
Super sir.
இது அந்த பெண்களுக்கான விஷயம்.
Super sir. Super.
I think Lalitha வந்து வித்தியாசமான பெண்களே லலிதா. பட் ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இது நீங்கள் எப்படி வந்து ஆதிபராசக்தியில் போய் நிற்கிறீங்கன்னு தெரியும்.
சொல்லுங்க சார்.
ஆனால் சமயபுரம் உங்களுக்கு அவ்வளோ விசேஷமான சாமி, திருச்செந்தூர் அவ்வளோ விசேஷமான சாமிமா.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
ஆமாம், ரொம்ப நன்றி. வாய்ப்பு இருக்கும்போது மீட் பண்ணுவோம்மா. அங்கே எனக்கு பிஆர்ஓ ரொம்ப வேண்டப்பட்டு வருமா.
சார் ஒரே ஒரு கேள்விங்க சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
சார் எங்களுக்கு ஒரு பொண்ணு தான்.
ம், இன்னொரு பையன் வேணுமா?
எங்க வீட்டுக்காரர் வந்து ஆமாங்க சார், நான் ரொம்ப விருப்பறாரு. நான் பொண்ணே போதும்.
நான் இருக்கேனே, என்ன என்ன தத்து எடுத்துங்க, அவ்வளோதானே.
அது வந்து மைண்டு.
சரிம்மா, உங்களுக்கு அது அப்படி நீங்கள் கே பையன் வேணும்னு எதிர்பார்க்காதீங்கம்மா. இன்னொரு குழந்தை நீங்கள் வந்து எதிர்பாருங்க. அந்த மாரியம்மன் வந்து அதை வந்து முருகனாக கொடுக்கணுமா இல்லை வள்ளியாக கொடுக்கணுமான்னு டிசைட் பண்ணிக்கிட்டுமா. இன்னொரு குழந்தைக்கான முயற்சி எடுங்க.
சரிங்க
அதை நீங்கள் போய் வந்து இதெல்லாம் பார்க்காதீங்க, ஸ்கேன் பண்ணிலாம் பார்த்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் எனக்கு ஆண் குழந்தைன்னு கே எதிர்பார்த்தீங்கன்னா அது பெண்ணாக தான் பிறக்கும். எது கொடுத்தாலும் நன்றி இறைவா அப்படின்னு நினச்சி இப்போ ஒரு ஒரு பாப்பா பதினெட்டு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க, பெருந்துறையிலேருந்து கூப்பிட்றாங்க, ஈரோட்டில் இருந்து.
சரி சரிங்க
இப்போ அந்த இடத்துல அவங்க எந்த குழந்தை கிடைச்சாலும் கிடைக்கும் இல்லையா? இப்போ நான் போய் வந்து உங்களை போய் நீங்கள் பெரிய பாளையம் போங்க, ஸ்ரீநிதின்னு
உண்மைதான் சார். நாங்க எங்களுக்கு அப்புறம் எங்க பொண்ணுக்கு ஒரு துணை வேணும்னு பாக்குறோம் சார், அவ்வளவுதாங்க சார்.
அதாம்மா சொல்கிறேன். நீங்கள் அந்த அது பெண் துணையாக இருக்கலாம், ஆண் துணையாக இருக்கலாமா. விஷயம் என்னென்னா என்ன வேணுன்றதை நம்ம டிசைட் பண்ண வேணாம். எனக்கு இன்னொரு குழந்தை வேணும்னு மட்டும் டிசைட் பண்ணுங்க. கடவுள் எது நல்லதோ அதை உங்களுக்கு பண்ணி கொடுப்பாருமா.
சரிங்க சார். சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
நீங்கள் வந்து குழந்தை ஆணாக பிறந்ததுனால சக்தின்ற பேர் ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டுமா. ஸோ நீங்கள் சக்தின்னு ஆரம்பித்து பெண்ணாக இருந்ததுன்னா சக்தி ஸ்ரீநிதி, சக்தி ஸ்ரீநிதினு வைங்க.
சரிங்க
ஆணாக இருந்ததுன்னா சக்தி ஆதர்ஷ் ஏதாவது ஒரு பேர் நீங்கள் வைக்கலாம். ஆண் பேர் சேர்த்து சக்தி சரவணன் ஏதாவது வைக்கலாமா? சரிங்களா?
சார். எங்க பாப்பா பேர் பிருந்தா.
அது பாட்டு இருந்துட்டு போட்டுமா. சரிங்களா?
சரிங்க சார்,
நன்றி. வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.
நன்றிம்மா. சார், இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு நம்ம வந்தாச்சு சார். டிப் ஃபார் the டே எங்களுக்காக என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க சார்?
சரி, அதாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம வந்து பிரபஞ்சத்தை வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் கேட்டது எல்லாத்துக்குமே பிரபஞ்சத்தோட சேர்ந்த விஷயம். என்னோட நண்பர் ஒருத்தரோட கேட்டார், ஒரு அம்மா வந்து ஒரு ஃபேமஸ் ஜோதிட கிளாஸ் போயிட்டு பரத் சீனிவாசன் என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னாங்களாம், சார் வந்து எந்த ஜோதிடம் தெரியாது தெரியாது தெரியாது, அவர் எப்படி கரெக்டாக வந்து ஜோதிடத்தை சொல்லாத நுணுக்கங்கள்லாம் அவர் அடித்து சொல்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கனெக்டிங் வித் the Cosmos தான் அந்த விஷயம் சரண்யா. இது பிரபஞ்சத்தோட எப்படி பேச முடியும்னா ரெண்டு விஷயம் நான் பண்ணுவேன்.
சூப்பர்.
நான் உள்ளங்கை பார்த்து எழுந்திருப்பேன், உள்ளங்கை பார்த்து தான் தூங்குவேன் சரண்யா. நைட்டு தூங்கும்போது கோவத்தோடு தூங்க மாட்டேன், காலைல எழுந்திருக்கும் போது கோவத்தோடு எழுந்திருக்க மாட்டேன் சரி. அதனால தான் மொபைல் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு forty five minutes one hour நான் மொபைல் யூஸ் பண்ண மாட்டேன். எவ்வளோ பெரிய வேலை தான் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணுவேன் சரண்யா. ஃபோன் வந்து ஒரு நியூசன்ஸ் அண்ட் நான்சென்ஸ். ஸோ நீங்கள் வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்பர் ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கொடுப்பனுக்கு தான் அந்த உலகம் சரண்யா. பொறுமையாக இருங்க. எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நேர காலம் உண்டு, நமக்கு நடக்குது நடக்கும். அந்த அந்த விஷயம் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கொடுக்க பழகுங்கள். கொடுக்கும்போது ஜாதக கட்டங்களும் மாறும், உங்களோட வீட்டு கட்டடங்களும் மாறும் அப்படின்றது தான் உண்மை. பேருடைய வார்த்தை அமைப்பு மாறும். இப்போ சொக்கலிங்கம் ஆண்டாள் சொக்கலிங்கமாக மாறினது போல் கொடுக்க ஆரம்பிச்சப்போ தான் அதெல்லாம் நடந்தது. அதே போல் உங்களுக்கும் அது நடக்கும். அப்போ நான் இந்த இடத்துல சொல்கிறது என்னென்னா, என்னுடைய என்னுடைய உறவுகள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் இருக்க மக்கள் ஒரு பெரிய மழை வெள்ளம் சேதத்துக்கு அப்புறம் நிறைய பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு பெரிய வருத்தம் என்னென்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் இது வந்து சரியாக டீல் பண்ணல. நிர்மலா சீதாராமன் மேலே எனக்கு மிகப்பெரிய வருத்தம் உண்டு. இந்த தமிழிசை சவுந்தரராஜன்லாம் மிகப்பெரிய வருத்தம் உண்டு. கிண்டல், கேலி, அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, ரொம்ப ரொம்ப போராக வந்து நம்ம மக்களை டீல் பண்ணுறாங்க. இது அரசியல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் இதெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு நாம் நேரடியாக நம்ம மக்களுக்கு உதவி பண்ணணும். அந்த மக்கள் இன்றைக்கும் உதவி போய் சேராத இடங்கள் இருக்குது. நம்ம ஏதோ அரிசி பருப்பு நாலு நாளைக்கு வாங்கி கொடுத்தா அவன் வந்து நல்லா இருப்பான்லாம் கிடையாது. பாத்திரம் கிடையாது, இது போர்வை கிடையாது, பெட்ஷீட் கிடையாது, தலகாணி கிடையாது, பாய் கிடையாது, புடவை கிடையாது, வேஷ்டி கிடையாது. ஸோ உங்களால் முடிஞ்சது எங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு மூலமாக கொடுத்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இது வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம் உதவி. இன்னும் மூவாயிரம் பேருக்கு கொடுக்க இருக்கின்றோம். நம்மளால் முடிஞ்சது. நம்ம கவர்மெண்ட் கிடையாது, நம்ம ஒரு சின்ன அமைப்பு. ஒன்று எங்கள் மூலமாக கொடுக்கலாம், இல்லை நீங்களும் நேரடியாக கொடுக்கலாம். எங்கள் மூலமாக கொடுக்கணும் அதுக்கான number nine double four two six three six three six three. திரும்பவும் சொல்கிறேன், ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு, nine double four two six three six three six three. In fact வந்து கோயம்புத்தூரில் நான் இப்போ சமீபத்தில் சண்டே ப்ரோக்ராம் பண்ணப்போ ஒரு நான் ஸ்டேஜ்லாம் ஏற மாதிரி இல்லை, ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் வந்து என்னை கூப்பிட்டாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு, அதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆச்சு, ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு. அப்புறம் மதியானம் ஒரு டென் மினிட்ஸ் பேசணும்னு நினச்ச இடத்துல ஒரு ஒன் ஹவர் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது மக்கள் கூட. ரொம்ப எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆனந்த கண்ணீர். நம்மளை இவ்வளோ ரசிக்கிறாங்களே, இவ்வளோ வந்து நம்மளை என்ன கிண்டல் பண்ணாலும் என்ன கேள்வி பண்ணாலும் என்ன கோவப்பட்டாலும் நம்ம தம்பி, நம்ம அண்ணன், நம்மளோட வீட்டு பையன் அப்படின்ற மாதிரி என்னை எடுத்துக்கிறாங்க. Nobody is serious. நான் என்னோட கோவத்தை யாருமே எடுத்துக்கிறது இல்லை. நான் யாராவது அடித்தா கூட அது ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்கிற மக்கள் இருக்காங்க அப்படின்றது அந்த இடத்துல விஷயம். அப்போ அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுட்லேருந்து அமைப்புலேருந்து எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. அந்த மீட்டிங் வந்தவங்க கிட்டத்தட்ட நாலரை லட்ச ரூபாய் வந்து நிதியாக கொடுத்தாங்க தூத்துக்குடி மக்களுக்கு உதவி பண்ணுன்ட்டு. ஒரு டெம்போ ஃபுல்லாக அரிசி, பருப்பு, பெட்ஷீட்டு, போர்வைன்னு அள்ளி கொட்டிட்டாங்க. ஸோ தூத்து தூத்துக்குடி மக்களுக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் உதவும் போது தமிழ்நாடு, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நாமும் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் நேரடியாக பண்ணுங்கள், ஆனால் எந்த அரசியல் இயக்கங்கள் மூலமாக பண்ணாதீங்க, அது ஒழுங்காக போய் சேராது. ஒன்று நீங்கள் பண்ணுங்கள், இல்லை உங்கள் உறவினர்கள் மூலமாக பண்ணுங்கள். அப்படி யாருமே இல்லைன்ற பட்சத்தில் எங்களோட உதவி எடுத்துங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், சரியான ஆட்களுக்கு சரியான முறையில் போய் சேரணும்னா nine double four two six three six three six three. ரெண்டாவது விஷயம், தூத்துக்குடி மக்களுக்கு நான் விரும்பி வேண்டு கேட்டுக்கிறது, நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் எங்களுக்கு உதவி தேவை சொக்கலிங்கம் அப்படின்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பணம் கொடுக்கணும் அவசியம் இல்லை, நாங்கள் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் ரெடி. எங்களுடைய எங்களுடைய உதவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிற பட்சத்தில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணமுக்கு என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை அடுத்த புதன்கிழமை ஷேர்சாட் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். பாரத் மாதா கி ஜெய்.
நன்றி சார், கோடான கோடி நன்றிகள் சார். நான் திரும்பவும் சொல்றேன் சார், உங்களுடைய ஹெல்த் இஷ்யூ இருக்கு, இருந்தாலும் நீங்க வந்து நீங்க பேசுற அந்த குரல்லயே தெரியுது சார் உங்களுடைய வலி. ஆனா அதை கூட பொருட்படுத்தாம எங்க எல்லாரையும் சிரிக்க வச்சீங்க பாத்தீங்களா? Hats off to you sir. கோடான கோடி ஷேர்சாட் அன்பு ரசிக பெருமக்கள் எல்லா சார்பாகவும் உங்க பாதம் பணிந்த நன்றிகள் சொல்லியே ஆகணும் சார். சார், இனிய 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 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Sir எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு விஷ் பண்றோம் sir. Have a healthy and wealthy and super duper year sir.
Saranya, நீங்கள் நீங்கள் எல்லாருக்கும் I love you சொல்ல மாட்டீங்க, I love you ஆல்னு ஏன் சொல்ல மாட்டீங்க?
Sir I love you all sir.
சரி, I love you to all அப்படின்னு நானும் சொல்லிடுறேன். Thank you.
Thank you sir. Thank.